ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு ஔவை பாட்டி நமக்கு சொன்ன முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோம். அதாவது இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று ஆப்ஜெக்ட்ஸ், பொருள் காரகத்துவம். இன்னொன்று லைவ், உயிர் காரகத்துவம் அப்படின்னு இருக்கு இல்லையா? இது ரெண்டுமே கெட்டு போகும். ஒன்று பொருள் கெட்டு போகும், இல்லை உடல் உயிர் கெட்டு போகும் இல்லைங்களா? இது இல்லாமல் நிறைய விஷயம் கெட்டு போகும். நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாகும். உழுவாத நிலமும் கெடும், உழைக்காத உடலும் கெடும், இறைக்காத கிணறும் கெடும், இயற்கையை அழிக்கும் நாடும் கெடும், இல்லாலில்லா வம்சம் கெடும், இரக்கமில்லா மனிதம் கெடும், தோகையினால் துறவு கெடும், துணையில்லா வாழ்வு கெடும், ஓய்வில்லா முதுமை கெடும், அளவில்லா ஆசை கெடும், அச்சப்படும் கோழை கெடும். ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. இதுல எந்த இடத்துல நம்ம இருக்கோம், எந்த தவறுகளை பண்றோம்னு சொல்லி தெரிஞ்சு அங்கேருந்து திருத்திக்கிட்டு வாழ்வை வளமாக்குவோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.